சராசரியாக ஒரு மனிதனால் ஒரே விழுங்கில் 30 முதல் அதிகபட்சமாக 60 மில்லி லிட்டர் தண்ணீர் வரை மட்டுமே விழுங்க முடியும். உலகின் மிகப்பெரிய விலங்கான நீலத்திமிங்கிலம் தன் இரையை பிடிக்க வாயை அகலமாக திறக்கும் பொழுது ஒரே விழுங்கில் 70,000 லிட்டர் வரை தண்ணீரை விழுங்கிவிடும். அந்த தண்ணீரோடு சேர்த்து 10 முதல் 20 கிலோ கிரில் எனப்படும் இறா போன்ற சிறு விலங்குகள் நீலத்திமிங்கலத்தின் வாய்க்குள் மாயமாகிவிடும். அதன்பின் நீலத்திமிங்கிலம் தன்னுடைய தகட்டெலும்புகள் வழியாக தண்ணீரை மீண்டும் கடலுக்குள் தள்ளிவிடும். கிரில் மிகவும் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பகுதியில் ஒரே விழுங்கில் 300 முதல் 500 கிலோகிராம் கிரில் வரை நீலத்திமிங்கலம் விழுங்கிவிடும். அதாவது 3 லட்சம் முதல் 5 லட்சம் கிரில் வரை. இந்த அளவிற்கு விழுங்க முடியும் என்றாலும் நீலத்திமிங்கலத்தால் மனிதனை விழுங்க முடியாது. அதன் தொண்டை 20 முதல் 25 சென்டிமீட்டர் அகலம் மட்டுமே இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீலத்திமிங்கலங்கள் மென்மையான அமைதியான சுபாவம் கொண்டவை. பொதுவாக மனிதர்களுக்கு நீலத்திமிங்கலத்தால் ஆபத்து ஏற்படுவதில்லை. இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Let nature live.